Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு ரொம்ப ஹெல்தி அண்ட் ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ஆடி கும்மாயம். இது வந்து ஆடி மாதம் தான் சாப்பிடணும்னு இல்லைங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நான் இப்போது கொஞ்சம் குவான்டிட்டியாக செஞ்சு காமிக்கிறேங்க. நீங்கள் வேணால் இதே மாதிரி நிறைய குவான்டிட்டி செஞ்சுட்டு அப்பப்போ கொஞ்சமாக நீங்கள் எடுத்து இந்த ஸ்வீட்டை செஞ்சுக்கலாங்க. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. கும்மாயம் ஸ்வீட் பண்ணுறதுக்குங்க கும்மாயம் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு உளுந்த பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி இந்த மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி எடுக்கிற பவுடர் தாங்க கும்மாயம் மாவு. கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பு உளுத்தம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கை எடுக்காமல் வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பக்கத்தில் அடுப்பில் வேறு வேலை இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி விட்டோன்னா போதுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அடுத்து பாசிப்பருப்பு அரை டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாங்க. அதையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா இந்த கும்மாயம் ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் டெக்ஸ்சரை கொடுக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஸ்வீட்டுங்க. ஏன்னா பெண்களுக்கு இது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்குது. போனை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே மாதிரி நிறைய அயன் கண்டென்ட் இருக்குங்க இந்த ஸ்வீட்டில். அடுத்து கால் டம்ளர் பச்சரிசி எடுத்து அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எல்லா பொருட்களும் நம்ம ஒரே டம்ளர் இல்லைன்னா கப்பு ஏதோ ஒன்றில் அளவுகள் எடுத்துக்கலாங்க. இதை அதிகமான குவான்டிட்டியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சமாக செஞ்சுக்கலாங்க. ப்ரீமிக்ஸாக இதை ரெடி பண்ணி கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு நல்லா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போது இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அரைச்ச மாவு எடுத்துக்கலாங்க. அதே டம்ளரில் அரை டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாங்க. அரை டம்ளர் கருப்பட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வெல்லம் மட்டுமே ஆட் பண்ணி கூட செய்யலாம். இந்த மாதிரி கருப்பட்டி பாதி அளவு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இது கரைஞ்சா போதுங்க, பாகெல்லாம் காய்ச்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்ஸ் இது கரைஞ்சிருச்சுன்னா இது அடுப்புலேருந்து எடுத்துடலாங்க. அடுத்து பேனை அடுப்பில் வச்சுட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த டம்ளர் மாவு எடுத்த டம்ளரில் அரை டம்ளர் நெய் எடுத்துக்கலாங்க. அதில் பாதி மட்டும் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். அரைச்சி வச்சுருந்த பவுடரை இதில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த நெய்யில் இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. சில பேர் இதை வந்து குக்கரில் கூட அப்படியே செய்வாங்க. அந்த மாதிரியும் செய்யலாம், இந்த மாதிரி பேன்லேயும் செய்யலாங்க. இது வந்து ஆடி கூழ்னு சொல்லுவாங்க, களின்னு கூட சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம செய்யும்போது நல்ல வாசமாக ஸ்வீட்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை இதில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கும்போது தண்ணியாட்டம் இருக்க மாதிரி இருக்குங்க. மாவை மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஸ்கில் பண்ணணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. வெல்லம்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி களி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்குங்க. கும்மாயம் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. பார்க்கவே ஹல்வா பதத்துக்கு சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ வந்து மீதி இருக்கிற நெய்யும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை நெய்யை அப்சர்வ் பண்ணி கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிருங்க.
இது அப்படியே வாழை இலையில் சர்வ் பண்ணோன்னா பார்க்குறதுக்கு அந்த டெக்ஸ்சர் செமையாக இருக்குங்க. நெய் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதோட அரோமா இந்த ஸ்வீட்டில் டேஸ்ட்டு சூப்பர்பாக இருக்குங்க. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்கு கூட இந்த ஸ்வீட் பண்ணி கொடுப்பாங்கங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா காரைக்குடி பக்கம்லாம் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டுங்க. நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இருந்தோன்னா அவ்வளோதாங்க, ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான ஆடிக்குமாயம் ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா சர்வ் பண்ணிடலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபியோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி லேடிஸ்க்கு ரொம்ப நல்லதுங்க. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே செஞ்சு பார்த்துட்டு அது எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேர் கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல ரெசிபியோட பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.